Hi hello friends, இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by genreview.online. Gen Review online company மூலிமா நம்ம ஏதாவது ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா இந்த வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
வேர்க்கடலை சட்னி செய்ய என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்களா? கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதோட தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வேர்க்கடலை தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 4 பேர் இல்லை 5 பேர் சாப்பிட்ற அளவு செய்ய போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதோட 4 பல் பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி, உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது வாசனையாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். இதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நான் மைய அரைச்சி எடுத்துக்கிட்டு, அரைச்சதும் இதோட இது வந்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதோட கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு அடுத்து வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு எங்கே பிடிக்கும், சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் நான் சேர்த்துப்பேன். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதும் அதோட கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணி, கருவேப்பிலை பொரிஞ்சதும் இது சட்னியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து தோசை, சப்பாத்தி, இட்லிக்கெல்லாம் சாப்பிட நல்லா இருக்கும். இது போல் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.